Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. எல்லாருமே ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸும் ரவுண்ட் 1ல வந்து accept and upward and decline and upward கொடுத்தவங்க அண்ட் டிக்ளைன் நெக்ஸ்ட் ரவுண்ட் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரே நாள் ஜூலை 26. இந்த ஒரு நாள் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. Accept and upward and decline and upward கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் வந்து காலேஜஸ் சேஞ்சஸ் ஆயிரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா சாய்ஸ் வச்சது நீங்க தான். நீங்க வச்சிருந்த சாய்ஸ்ல தான் உங்களுக்கு வந்திருக்கு. அக்செப்ட் அண்ட் அப்வர்டு வந்து ஏற்கனவே நீங்க சேவ் இருக்கு. காலேஜ் மேக்ஸிமம் மாறிடும். மாறி வந்த காலேஜை சந்தோஷமா ஏத்துக்கோங்க. அது எனக்கு பிடிக்கலன்னா ஒரு தப்பான இது பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து டிக்ளைன் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்களுக்கும் மேக்ஸிமம் காலேஜ் மாறிடும். வந்துருச்சுன்னா வந்து ஏற்கனவே நீங்க டிக்ளைன் உங்க காலேஜே அலர்ட் இதுலனால மாறி வர்ற காலேஜை வந்து சந்தோஷமா ஏத்துக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு காலேஜஸ் வந்துருச்சுன்னா திருப்பி வந்து நீங்க கவுன்சிலிங் போக முடியாது. மைண்ட் it, counselling போக முடியாது. ஏன்னா நீங்க சாய்ஸ் வச்சது நீங்க தான், உங்களுக்கு நல்ல காலேஜ் தான் கிடைக்கும். ஸோ அதனால நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை நினைச்சிடணும். மறுபடியும் சொல்றேன், நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை நினைச்சிடணும். அப்பதான் வந்து சந்தோஷமா இருக்கும். ஸோ அதனால எல்லாருமே வந்த காலேஜை வந்து நல்லபடியா ஏத்துக்கோங்க. ரைட், ரவுண்ட் 2 இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் 3 நாள், ஜூலை 26, 27, 28. இந்த 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் is maybe உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். நான் இந்த ரேங்கிங்கு, அந்த காலேஜில் இத்தனை சீட் இருக்கு, அதெல்லாம் நான் வீடியோ போட போறது இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட போறது இல்லை. ஏன் வீடியோ போட போறது இல்லைன்னா, எல்லா யூடியூப்பும் வந்து கூவி கூவி உங்களை வந்து பயமுறுத்த போறாங்க. ரவுண்ட் ஒன்ல அந்த காலேஜ்ல சீட் முடிஞ்சிருச்சு, இந்த காலேஜ்ல சீட் முடிஞ்சிருச்சு, ஐயோ இந்த காலேஜ்ல சீட் இல்லையே நம்ம நினைச்சது சொல்லி ஆளுக்கு ஆளுக்கு வந்து கோட்டை போட்டு இல்லாட்டா ஜாக்கெட் போட்டு எல்லாமே போட்டு லைவ்ல ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க லைவ்ல வாங்க அனாலிசிஸ் சொல்லி ஒவ்வொருத்தவங்க ஒரு அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அனாலிசிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு பயம் தான் வரும். ஸோ அதனால தயவு செய்து யூடியூப் சேனல் பார்க்காதீங்க. புரியுதா? யூடியூப் சேனல் பார்க்காதீங்க, இன்க்ளூடிங் my channel. புரியுதா? என் சேனல் பார்க்காதீங்க, யூடியூப் சேனல் இன்னைக்கு பார்க்கவே பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா அவங்க பயமுறுத்திடுவாங்க. எப்பவுமே வந்து விதியை மதியால் வெல்லலாம்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கே தெரியும். அதாவது இப்ப நீங்க தேவையில்லாம பயப்படுறீங்க தம்பி தங்கச்சி, உங்களுக்கே தெரியும்ல எந்தெந்த காலேஜ்ல சீட் கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் அந்த காலேஜ்ல வந்து எனக்கு சீட் கிடைக்கல வருத்தப்படுற அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் தெரியும். டாப் 30 காலேஜஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 30 காலேஜஸ்ல ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு கிடைக்காதுன்னு தெரியும். ஸோ அதனால நீங்க அந்த 30 காலேஜை விட்டுட்டு மிச்சம் வந்து ஒரு 400 காலேஜஸ் இருக்கு. அந்த 400 காலேஜ்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க அதிகமா கூட ஃபோக்கஸ் பண்ண வேணாம். டாப் 150 to 200 காலேஜஸுக்குள்ள நீங்க செலக்ட் பண்ணாவே வந்து உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைச்சிரும். மெயினா நல்லா தெரிஞ்சுக்கோங்க ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க வந்து அந்த தேவையில்லாத மோகம், கோயம்புத்தூர்ல தான் போய் படிப்பேன், சென்னையில தான் போய் படிப்பேன்னு ஒரு தப்பான இது பண்ணீங்கன்னா, சென்னையில இருக்க எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ் கிடையாது, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா காலேஜும் நல்ல காலேஜ் கிடையாது. இந்த மைண்ட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னது, நான் சென்னையில போய் படிக்கணும், கோயம்புத்தூர்ல போய் படிக்கணும் தான் நினைக்கிறீங்க. சென்னையில ஒரு நல்ல காலேஜா, கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல காலேஜான்னு நீங்க அதை யோசிங்க. அதனால வந்து மேபி வந்து ஒரு 160 165 ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு சென்னை அண்ட் கோயம்புத்தூர் காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிடைக்கும் சொல்லல, மேக்சிமம் வந்து 165 அண்ட் அபோக்கு வந்து ஓரளவு, இப்போ நான் அண்டர்லைன் my word, ஓரளவு சென்னை அண்ட் கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜஸ் கிடைக்கும், ஒரு அபோவ் ஆவரேஜ் காலேஜஸ் கிடைக்கும். ஆனா 160க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர்ல காலேஜ் கிடைக்கும், சென்னையில காலேஜ் கிடைக்கும். அது வந்து ஒரு டாப் காலேஜஸ் இருக்காது. அப்போ வந்து என்ன செய்யணும், நீங்க வந்து உங்க உங்க ரீஜன், ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்காரவங்க மதுரையிலேயே நிறைய காலேஜஸ் இருக்கு, திருச்சிக்காரவங்க திருச்சி சரௌண்டிங் நல்ல காலேஜ் இருக்கு, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திண்டுக்கல், நாகர்கோயில், திருநெல்வேலி, இந்த மாதிரி எல்லா ஜோன்லையும் உங்க உங்க ஜோன்ல நல்ல காலேஜஸ் இருக்கு. அந்த காலேஜையும் நீங்க கன்சிடர் பண்ணுங்க. அதாவது ஏற்கனவே ஒரு பழமொழி இருக்கு, தெரியாத ஒரு இதுல போறதுக்கு தெரிஞ்ச இவன்ட்ட வாழ்ந்துட்டு போயிடலாம்னு பழமொழி இருக்கு. பழமொழியை வந்து நான் டீட்டெயிலா சொல்லல. அதனால வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை. நீங்க எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, +2 வரை நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க, இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் சென்னை போகணும், கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னு ஒரு மைண்டு. அதே மாதிரி டான், டிராகன் இந்த ரெண்டு படத்தை பார்த்துட்டு நம்ம போய் வந்து ரொம்ப ஜாலியா வந்து சென்னையில இருக்கணும்னு மெயினா பாய்ஸ் விரும்புறீங்க, புரியுதா? ஸோ அதனால வந்து சென்னை கோயம்புத்தூரை விட்டுட்டு உங்க உங்க ரீஜன்லையும் வந்து நல்ல காலேஜை இது நினைச்சா மட்டும்தான் இந்த ரவுண்ட்ல வந்து பெஸ்டா வந்து காலேஜ் கிடைக்கும். சரி சார், வேகன்சி லிஸ்ட் வந்துருது. இந்த வேகன்சி லிஸ்ட் வந்தோடனே என்ன செய்யணும்னா, தயவு செய்து மேக்சிமம் வந்து 26ஆம் தேதி யாருமே சாய்ஸ் லிஸ்ட் பண்ணாதீங்க. அதாவது சாய்ஸ் ஓரளவு ரெடி பண்ணுங்க. சார் லேப்டாப் இருக்கு, என்கிட்ட பிசி இருக்குன்னா ஓரளவு வந்து காலேஜை வைங்க. ஆனா ஃபைன் டியூன் எல்லாமே வந்து நீங்க 27ஆம் தேதி பண்ணாதான் சரியா இருக்கும். இப்போ காலேஜை வந்து எப்படி வந்து நம்ம எடுக்கணும்னா, ஒரு காலேஜ் கோட் போட்டு வந்து நீங்க வேகன்சி லிஸ்ட் பாக்குறீங்க. ஒரு காலேஜ்ல நீங்க என்னென்ன குரூப் எடுக்கணும்னு முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு பேப்பர்ல வந்து எந்தெந்த காலேஜ் வந்து நீங்க சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முதல்ல காலேஜ் நேமை மட்டும் ஆர்டர் பண்ணுங்க. காலேஜை மட்டும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க போதும். புதுசா பிரான்ச்லாம் நீங்க ஆர்டர் பண்ண அவசியமே கிடையாது. நீங்க போக போற, நம்ம ஏற்கனவே வந்து வீடியோல வந்து சொல்லியிருக்கோம் எந்த எந்த காலேஜ் நல்ல நல்ல காலேஜ்னு. நான் போன வீடியோலயும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். அந்த ஆர்டர்ல வந்து நீங்க காலேஜ் எடுங்க, அந்த காலேஜை மட்டும் எடுங்க. நீங்க லாகின் குள்ள போன பிறகு நீங்க ஓபன் பண்ணும்போதே உங்களுக்கு பிரான்ச்சஸ் காமிக்கும், கம்ப்யூட்டர்ல சீட் இருந்தா காமிக்கும். ECE, triple E, mechanical, civil எல்லாமே ஒரு காலேஜ் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த காலேஜ்ல இருக்க எல்லா குரூப்பும் காட்டும். நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா ஓசி பிளஸ் உங்க கம்யூனிட்டி. இப்போ நீங்க பிசிஏ இருந்தா பிசி, எம்பிசி டிஎன்சி இருந்தா எம்பிசி டிஎன்சி, பிசிஎம்னா பிசிஎம், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ. புரியுதா? எப்பவுமே வந்து நீங்க முதல்ல வந்து முதல் நாள் என்ன செய்யணும்னா வேகன்சி லிஸ்ட் எடுத்து முதல்ல ஒரு நோட் எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா வந்து ஒரு பேப்பர், லாங் சைஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு காலேஜ் ஃபார் எக்ஸாம்பிள் எந்த காலேஜ் சொல்லலாம்? சரி, யாருக்கும் பாதகம் இல்லாம நான் படிச்ச காலேஜ் சொல்லிடுறேன். Thiagaraja college of engineering. Thiagaraja college of engineering சொல்லிட்டு ஓசியில எத்தனை சீட் இருக்குன்னு பாருங்க. மேக்ஸிமம் ஓசியில சீட் இருக்காது. ஓசி பிளஸ் இப்போ நீங்க என்ன கம்யூனிட்டிலன்னு பாருங்க. அந்த கம்யூனிட்டியில 2 சீட்டு 3 சீட் இருந்துச்சுன்னா ஓசி பிளஸ் கம்யூனிட்டி சீட் ரெண்டையும் கூட்டி எத்தனை? 0 + 2 2. அடுத்தது வந்து எந்த காலேஜ் சொல்லலாம்? வேகன்சி இருக்கிற மாதிரி காலேஜ் சொல்லுவா? ரைட், மதுரையில் இருக்கிற ஏதாவது ஒரு காலேஜ் எதை சொல்லலாம்? சரி, சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எந்த காலேஜ் ப்ரொஃபஷன் கிடையாது. சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜில சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோடை போட்டுட்டு ஓசியில எத்தனை சீட் இருக்கு, உங்க கம்யூனிட்டி எத்தனை சீட் இருக்கு, ஓசி பிளஸ் உங்க கம்யூனிட்டி ரெண்டையும் கூட்டி டோட்டல் போட்டுக்கோங்க. இப்படியே வந்து எல்லா கோயம்புத்தூர் இருக்க காலேஜ், சென்னை காலேஜ்லாம் அந்தந்த ஓசி பிளஸ் கம்யூனிட்டியை வந்து நீங்க ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து எதுல ஹையஸ்டா இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குன்னு அர்த்தம். ஒரு காலேஜ்ல வந்து ஓசியில சீட்டு இருந்துச்சுன்னா மேக்சிமம் 160க்கு மேல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். சாரி, 143ல இருந்து 155 இருக்கிறவங்க வந்து ஒரு காலேஜ்ல வந்து ஓசியில வந்து அதிகமா சீட் இருக்கு, அதே மாதிரி உங்க கம்யூனிட்டில சீட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த காலேஜ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இல்ல ஓசியில 0 ஆயிடுச்சு, கம்யூனிட்டியில உங்களுடைய கம்யூனிட்டியில சீட் அதிகமா இருந்துச்சுன்னா யாருக்கு கிடைக்கும்னா 170 அண்ட் 165 மேல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். ஸோ அதனால நீங்க ஓசி பிளஸ் உங்க கம்யூனிட்டி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி டோட்டல் அதிகமா பாருங்க. எந்தெந்த காலேஜில் வந்து டோட்டல் அதிகமா இருக்கோ, எந்த குரூப்ல அதிகமா இருக்கோ அது உங்களுக்கு கிடைக்கணும்னு அர்த்தம். இப்படிதான் வந்து நீங்க வந்து ஒரு காலேஜ் கிடைக்குதா கிடைக்காத முடிவு எடுக்கணும். அதே மாதிரி மெயினா ஒரு காலேஜ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அந்த காலேஜ் போடுங்க. அதே மாதிரி அந்த குரூப் வந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் போடுங்க. பிடிக்காம வந்து எந்த காலேஜ் குரூப்பா நீங்க போடாதீங்க. அதே மாதிரி வந்து நீங்க ஒவ்வொரு தடவையும் வந்து நீங்க வேகன்சி போட்ட பிறகு டவுன்லோட் my சாய்ஸ்னு இருக்கும். அந்த டவுன்லோட் my choice PDF download பண்ணி அப்பப்போ பாருங்க. ஒரு சாய்ஸை போட்டுட்டு இந்த இதுல ஏதாவது அதை டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப் நம்ம மேல வைக்கணுமா கீழே வைக்கணுமா எல்லாமே நீங்க பார்த்து பார்த்து பண்ணுங்க. எக்காரணத்து கொண்டும் யாருமே லாக் போடவே கூடாது, லாக் போடவே கூடாது, லாக் போடவே கூடாது. நிறைய காலேஜஸ் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க நம்ம காலேஜை வந்து வச்சுட்டு அவங்க லாக் போட்டுருவாங்க. அந்த காலேஜில் வந்து அவங்க ஒரு காலேஜ் மூலியமா நீங்க போனீங்கன்னா அவங்க அவங்க காலேஜில் இருக்க குரூப் எல்லாமே போட்டுருவாங்க. நீங்க ஈஸி நினைப்பீங்க, ஆனா வந்து அவங்க ECE, triple E, mechanical, civil, biotechnology, chemical எல்லாமே போட்டுருவாங்க. கடைசியில் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு காலேஜில் வந்து நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த காலேஜிலே நீங்க வந்து ஒரு அட்வான்ஸ் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காத பிரான்ச்சை வைக்காதீங்க. வேற காலேஜ் அதோட கொஞ்சம் அடுத்த லெவல் காலேஜஸும் நீங்க சாய்ஸ்ல போங்க. இதை மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு உடனே வந்து அவங்க காலேஜ் விட்டு நீங்க போயிருவீங்கன்னு சொல்லி அவங்க காலேஜ் குரூப்பை மட்டும் போடுவாங்க. அதனால யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நீங்க வச்சுக்கோங்க. லாக் எக்காரணத்தை கொண்டு போடாதீங்க. அப்படி போட்டா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல காலேஜ் சீட் கிடைக்கும். மெயினா வந்து தயவு செய்து இது இன்னைக்கு வந்து நான் போடுற வீடியோ, அடுத்து என்னுடைய வீடியோ வந்து நாளைக்கு தான் வரும். புரியுதா? இன்னைக்கு என்ன சார் எல்லாருமே அனாலிசிஸ் பண்றாங்க, ரவுண்ட் 1 அனாலிசிஸ்க்கு இந்த காலேஜ் எத்தனை சீட் இருக்கு, அந்த காலேஜ்ல எத்தனை சீட் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வந்து போட்டுட்டு இருப்பாங்க. ஏன் சார் நீங்க போட மாட்டீங்களா? நான் சத்தியமா நான் போட போறது இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து உங்க யாரையும் பயமுறுத்தவே இல்லை. எப்பவுமே நம்ம பாசிட்டிவா போறனால பார்ப்போம், எதையும் சந்திப்போம். களத்துக்கு வந்தாச்சு, புரியுதா? களத்துக்கு வந்தாச்சு, இருக்கிற சீட் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்குள்ள வந்து எது பெஸ்டா போடணுமோ அப்படி போடணும். ஸோ அதனால மேக்சிமம் யாருமே வந்து இன்னைக்கு சாய்ஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு டேட்டா மட்டும் எடுங்க. நாளைக்கு வந்து சாய்ஸ் பண்ணிக்கலாம். நாளை கழிச்சும் டைம் இருக்கு. ஸோ அதனால don't lock, don't lock, don't lock. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மறுபடியும் நாளைக்கு தான் வந்து என்னுடைய வீடியோ வரும். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நாளில் வந்து பையங்க வந்து நம்மளோட ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அவங்க என்னென்ன மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க, என்னென்ன மாதிரி பண்ணணும்னு நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு எந்த ஒரு அனாலிசிஸ் வந்து என்னுடைய வீடியோ வராது. அனாலிசிஸ் சொல்லி உங்களை நான் பயமுறுத்த விரும்பல. பாய்.